Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் அரை கிலோவில் சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஏழு எட்டு சின்ன வெங்காயம், முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா. மறுபடியும் ஒரு பத்து செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு தேங்காயை துருவி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். அளவான தீயிலேயே வறுக்கணும். தேங்காய் நல்லா மொறு மொறுப்பாக வறுபட்டுருச்சு. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஒரு முப்பது செகண்ட் இதை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு பெரட்டி விட்டுறலாம். கருவேப்பிலையை போட்டு பெரட்டி விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் சவக்கிற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். தக்காளியை மசீர அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி வதங்கின பிறகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு பெரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த சிக்கனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுறலாம்.
இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு திக்காக இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இதுவே சரியாக இருக்கும். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மூடி வச்சு வேக விட்டுடலாம். அதிகப்படியான தீயில அஞ்சு நிமிஷமும் குறைஞ்ச தீயில ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷமும் வேக விட்டால் நம்மளோட அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.